ஆ எது வரையும்? ஆ சரி கைஸ், இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா,
ट्रेन पर मतलब हम लोग लाइन से खड़े हो जाए।
நோ பார்த்துட்டு வந்துட்டீங்களாண்ணா? பா
கோயிலே மூட்டாங்க, எங்க போயின்னு?
வீட்டுண்ணா இந்த பக்கமா?
உள்ள எடுக்கக்கூடாது.
ஏ கதிரண்ணா, நோ கதிரண்ணா, நோ கதிரண்ணா, மாடு இங்கே இருக்குன்னு சொல்லியா? சிதம்பரம் கோவிலில் மாடு தான் ஃபேமஸ் இங்கே. கைஸ், நான் இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, சிதம்பரம் சீர்தார் சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு தான் வந்திருக்குங்க. பொறுமையாக பொறுமையாக போங்க, பொறுமையாக போங்க. கதிரண்ணா, என்னண்ணா ஜல்லிக்கட்டு மாடு பாருண்ணா. அடடா, ஜல்லிக்கட்டு மிஞ்சி போல இருக்குங்க, வெறித்தனமாக இருக்கு மாடு. ஜல்லிக்கட்டு மாடு பார்த்தியா? ரொம்ப வெயிலாக இருக்குங்க.
பார்த்தோமா? ஆ, அதே மட்டும்தான்.
ஏங்கண்ணா
கீழே தூள்
எத்தனை தூங்குதா?
வீட்டுக்கு வந்து
குளமாகட்டும் சொன்னேன்.
வாங்க போலாம். அப்படியே என்ன போடுறது?
அது பார்த்து போகிறோம் போய்.
அங்கே எல்லாம் வேணாம், வாங்க போகலாம். உங்களை பஸ் எடுத்துருவாங்க. அங்கே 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 ஒரு கோவில்.
நெக்ஸ்ட் எந்த கோவிலுக்கு போகிறாங்களா? ம்
இது என்ன ஊரா சொன்னாங்க?
சிதம்பரம் சிதம்பரம் நடராஜர் கோவில். சிதம்பரம் நடராஜர் கோவில். எங்க போறீங்க அடுத்தா? வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால லைவ் குவாலிட்டி கொஞ்சம் ஓடிதுங்க. அப்படியே எந்த ஊர்லேருந்து நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. எந்த ஊர்லேருந்து நம்ம சேனல் லைவ் பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இருங்க, அப்படியே மேலே உங்களுக்கு காமிக்கிறேன். ஆமாம், இங்கே பாருங்க, சிதம்பரம் சீர்தார் கோவில், சிதம்பரம் நடராஜர் கோவிலுங்க. பூம்புகார்லாம் நம்ம போயிட்டு ஆல்ரெடி வந்தாச்சு. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைவ் போட்டு வச்சுருக்கோம். அதுக்காக எல்லாருமே போயிட்டு பார்த்துருங்க. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிதம்பரம் கோவில் தான் லைவ் போட்டுருங்க. வெயில் ரொம்ப ஓவராக இருக்குங்க. அப்படியே லைக் பண்ணுங்கள். ஸோ பார்க்குறவங்க அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலில் எந்த ஊர்லேருந்து நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பார்த்தீங்களா அனில், பார்த்தீங்களா எத்தனை போச்சு? ஸோ அப்படியே நம்ம போயிட்டே இருக்கலாம் வாங்க. ஸோ ஒரே இடத்துல இருந்தால் உங்களுக்கும் போர் அடிக்கும். ஆமாம், அடடா, கோபுரம் பாருங்களேன் எப்படி இருக்குது. வேறு லெவலில் செஞ்சு வச்சுருக்காங்க கோபுரம். எப்படி செதுக்கியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு பாருங்களேன். அடடா, பார்க்க சொல்லி அவ்வளோ மெய் செலுக்குது.
பிள்ளையோட இது பெனோரமா எடுத்து.
இங்கே பாருங்களேன் சிற்பங்கள் எப்படி இருக்குது. ஸோ அப்படியே நம்ம போயிட்டே இருக்கலாம் வாங்க. Welcome to live chat. Remember to guide you previous police. இங்கே பாருங்களேன் செடி எப்படி இருக்குது. PRP village vlogs. Hi bro, hi bro. அப்படியே நம்ம சேனலில் நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். வெயில் ரொம்ப ஓவராக இருக்குங்க. இங்கே பாருங்கள் இந்த கோபுரம் எப்படி இருக்குது. மேற்கு கோபுர வாயில், மேற்கு கோபுரம் வாயில் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. அடடா அடடா, மெய் செல்லு இருக்குதுங்க. ஸோ வீடியோவில் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கே, நேரில் வந்து பார்த்தா இந்த கோவில் எப்படி இருக்கும். ஸோ நீங்கள் சிதம்பரம் சீர்தாரி கோவிலுக்கு வந்திருக்கீங்க இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு வாங்க அப்படியே நம்ம பொறுமையாக போகலாம் உள்ள. ஸோ மேற்கு கோபுர வாயில் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அப்படியே நம்ம உள்ளே போகலாம். இந்த பக்கம் எல்லாமே கார்டன். கரு கரு கருப்பாயி நீ வெளுத்ததை என் கருப்பாயி, தொடு தொடு தொட மாட்டேன், தொட்டா நானும் விட மாட்டேன். ஸோ மத்தியானம் வரதுனால கோவில் வந்து பார்த்தீங்கன்னா மூடி இருக்குன்னு நினைக்கிறேங்க. ஸோ இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரம் இருக்குங்க. இந்த மரத்தோட பேர் தெரிஞ்சுதான் மறக்காமல் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். மேலே வந்து பார்த்தீங்கன்னா காய்ஞ்சிருக்கு. ஏதோ இந்த கிச்சிலி பாயம் இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ அதுமாரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. இந்த மரம் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா தயவு செய்து கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன்.
அப்படியே நம்ம சிவபெருமான் கும்பிட்டு போயிடலாங்க. ஓம் நம சிவாய நமக, சிவ சிவாய நமக, ஓம் நம சிவாய நமக. நம்ம சப்ஸ்கிரைபர் நல்லா இருக்கணும். ஓம் நம சிவாய நமக. ஸோ அப்படியே நம்ம போகலாம் வாங்க. இந்த இடத்துல பெயிண்டிங் வச்சுட்டு அடிச்சிட்டு இருக்காங்க, பெயிண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குங்க. இங்கே ஒரு கிணறு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கார்டன். சிவசங்கராய நமக, அருணாச்சலாய நமக, சிவசங்கராய நமக, அருணாச்சலாய நமக. ஃபோன் கொஞ்சம் வந்ததுனால 5Gலேருந்து 4G மாற்றிச்சுங்க. ஸோ அதனால தான் லேட் ஆகிடுச்சு. மதியம் டைமாக வந்தனால கோவில் வந்து பார்த்தீங்கன்னா மூடி இருக்காங்க. பஸ்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஆகிடுச்சுங்க. ஸோ ஃபோன் பண்ணனால தான் நம்மளால் டவர் சரியாக வரலங்க. பஸ்ஸு வேறு போகணும். ஸோ பார்க்குறவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலில் எந்த ஊர்லேருந்து நீங்கள் பார்க்கிங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கரு கரு கருப்பாயி நீ விழுத்ததை என் கனவு. பஸ்ஸுக்கு வந்து டைம் ஆகிடுச்சு. சீக்கிரமாக பார்த்துட்டு போயிட்டுருக்கேன்.
வெயிலூர் தானே? அங்க யாரோ ஒரு வாத்தியாரா இருக்காரு.
இங்கே பாருங்களேன், அந்த கோபுரம் பாருங்கள் எப்படி இருக்கு. பா, வேற லெவலுங்க.
இது தெற்கு கோபுரம் வாயிலுங்க. ஐயோ அடிக்குது அடிக்குது வெயில் ஓவர் அடிக்குது.
வேணுமா?
கைஸ் அப்படியே பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நீங்கள் எந்த ஊர்லேருந்து லைவ் பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு தயவுசெய்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஸோ அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேங்க. இங்கே பாருங்கள், இந்த கோபுரம் பாருங்களேன். அடடா, சிதம்பரம் நடராஜர் கோவில்னா நடராஜர் கோவில் தாங்க. சும்மா பட்டையை கிளப்புறாங்க, வேறு லெவலில் இருக்குது. கோயில் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா போவோங்க. நான் எடுத்துன்னு போக சொல்ல கேமராவை, தம்பி கேமராலாம் எடுக்கக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால தான் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியே போக போகிறேங்க. ஸோ இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனில் அலோடு இல்லை, உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோலாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதில் தான் சொன்னாங்க, இங்கே தான் சொன்னாங்க. அதனால் நானும் இப்படி போயிட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுற்றுக்கு இப்படி வரேங்க. ஸோ நம்ம அந்த கோபுரம்லாம் பார்த்துட்டு தான் நம்ம வரோம். இதுதாங்க கடைசி கோபுரம்.
கிழக்கு கோபுரவாளி.